எல்லா புகழும் என் அப்பன் ஈசனுக்கே. Lakshu esan magal நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பேச போகிறது ஒரு சாதாரண விரதத்தை பற்றி இல்லை. நம்முடைய பிறவி பிணியை தீர்க்கக்கூடிய அந்த மகாதேவரின் மடியில் நாம் தஞ்சம் அடையக்கூடிய மகா சிவராத்திரியை பற்றி தான். இந்த ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. நிறைய பேர் என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம், ஏன் இந்த ஒரு நாள் மட்டும் தூங்காமல் சாப்பிடாம கஷ்டப்படணும் அப்படின்னு. இது கஷ்டம் இல்லைங்க, இது ஒரு தவம். குழந்தையா இருந்தப்ப நம்ம அம்மா மடியில் படுத்துக்கிட்டா எப்படி ஒரு நிம்மதி கிடைக்குமோ அந்த நிம்மதியை தேடி நாம் நம்ம பரம்பொருள்கிட்ட போகிற நாள் தான் இந்த சிவராத்திரி. நாம் செய்கிற சின்ன சின்ன தவறுகள், தெரியாமல் பண்ணுற விஷயங்கள் இந்த விரதத்தோட பலனை பாதிச்சிடக்கூடாது இல்லையா? அதான் உங்ககிட்ட சில விஷயங்களை மனசு விட்டு பேசணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் யாரெல்லாம் மகா சிவராத்திரி விரதம் இருக்க போகிறீங்க, நீங்கள் எந்த ஊரில் இருந்து விரதம் இருக்க போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்கள். முக்கியமாக இந்த நாளில் நம்ம என்ன செய்யணும்னு பார்க்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருங்க. மனசுக்குள்ளே அந்த ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரம் ஒரு நீரோட்டம் போல் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஐயோ பசிக்குதே, எப்படா விடியும் அப்படின்னு நினைக்காம, அப்பா இன்னைக்கு நான் உன் கூடவே இருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு உணர்வோடு இருங்க. முக்கியமாக பகலில் தூங்கிடாதீங்க. ஏன்னா அந்த விழிப்பு நிலை தான் நம்ம ஆன்மாவை விழிப்படைய செய்யும். ஈசனுக்கு பிடிச்ச அந்த வில்வ இலைகளை அவரோட பாதத்தில் சமர்ப்பிக்கும் போது உங்கள் பாரத்தை எல்லாம் அவர்கிட்ட கொடுத்துடுங்க, அவர் பார்த்துப்பாரு. நள்ளிரவு நேரத்தில் அந்த லிங்கோத்பவ தரிசனம் நடக்கும்போது கண்கலங்கி நின்னாலும் சரி, கை கூப்பி நின்னாலும் சரி, அந்த பேரொளியை மட்டும் தரிசனம் செஞ்சிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருள் எல்லாம் விலகி ஒரு பெரிய வெளிச்சம் பிறக்கும். இந்த வருஷம் சிவராத்திரி உங்கள் எல்லாருக்கும் அந்த மகாதேவரோட ஆசீர்வாதத்தை முழுமையாக கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். சிவராத்திரி அன்னைக்கு அந்த இரவில் நடக்கிற 4 கால பூஜைகள் இருக்குது பாருங்க. அது வெறும் சடங்கு மட்டும் கிடையாதுங்க. அது நம்ம ஆன்மா பக்குவப்படுற 4 நிலைகளை தான் குறிக்கும். முதல் கால பூஜை மாலை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள. இதை படைத்தல் காலம்னு சொல்லுவாங்க. இது பிரம்மாவோட அம்சம். இந்த நேரத்தில் நடக்கிற பூஜையை நீங்கள் தரிசனம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொலைச்ச நம்பிக்கையும் புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்கணுங்கிற தைரியமும் உங்களுக்கு கிடைக்கும்.
இரண்டாம் கால பூஜை இரவு 9 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள. இதை காத்தல் காலம்னு சொல்லுவாங்க. மகாவிஷ்ணு சிவனை வழிபட்டதும் இந்த நேரத்தில் தான். இந்த நேரத்தில் லிங்கத்துக்கு தேன் சர்க்கரை அபிஷேகம் நடக்கும்போது அதை பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சந்தோஷத்தையும் ஈசன் கண்இமை போல காப்பாருங்கிற நிம்மதி உங்களுக்குள்ள பிறக்கும். மூன்றாம் கால பூஜை நள்ளிரவு 12 மணியிலிருந்து 3 மணி வரை. இதுதான் சிவராத்திரியோட உச்சத்துக்கே போகிற நேரம். லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க. இருளும் ஒளியும் சந்திக்கிற அந்த நள்ளிரவில் ஈசன் ஒரு பெரிய ஒளியாக வெளிப்பட்ட காலம். இந்த நேரத்தில் நீங்கள் கோயிலுக்குள்ளே அந்த பஞ்சாட்சர மந்திரம் முழங்க ஈசனை பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற ஆணவம், பொறாமை, தீய குணங்கள் எல்லாம் அந்த நெருப்பில் எரிஞ்சு சாம்பலாயிடும். உங்கள் பழைய கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் ஒரு புது மனுஷனாக வெளியே வருவீங்க. நான்காம் கால பூஜை அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரை. இது மறைத்தல் மற்றும் அருளல் காலம். முனிவர்களும் ரிஷிகளும் ஈசனை தொழுகிற நேரம். அந்த அதிகாலை பொழுதுல கரும்புச்சாறு அபிஷேகம் நடக்கும்போது உங்கள் வாழ்க்கை அந்த கரும்புச்சாறு போல இனிமையாக மாறும். வெடிய போகிற அந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெடிவள்ளியை உண்டாக்கும். கோயிலில் எல்லாரும் சேர்ந்து சிவசிவான்னு கோஷம் போடும்போது அந்த சத்தத்தில் உங்கள் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும். அந்த ஒரு நாள் இரவு நீங்கள் கோயிலுக்குள்ளேயே இருக்கிறது ஈசனோட வீட்டுக்குள்ளேயே தங்குறதுக்கு சமம். அந்த அப்பா கிட்ட நீங்கள் எதையும் கேட்க வேணாம். அந்த இடத்துல நீங்கள் இருந்தாலே போதும். அவருக்கு தெரியும் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இன்னும் நிறைய விஷயங்களை உங்ககிட்ட பகிர ஒரு ஊக்கமாக இருக்கும். இப்போது இந்த புண்ணியமான நாளில் நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். இதை பற்றி பேசும்போது என் மனசு கொஞ்சம் பாரமாக தான் இருக்குது. ஆனால் இதை சொல்லணும்னு தோணுது. சிவராத்திரி அன்னைக்கு நாம் விழிச்சு இருக்கிறது எதுக்காக? அந்த ஈசனோட சக்தியை தேடி. ஆனால் இன்னைக்கு பல கோயில்களில் நான் பார்க்குற ஒரு விஷயம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. கோயிலுக்கு போகிறோம், அங்கே பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறவங்க கிட்ட வீட்டு கதையையும் ஊர் கதையையும் பேசிக்கிட்டு ஒரு சின்ன அரட்டை மன்றமே அங்கே நடக்குது. யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு நள்ளிரவு நேரத்தில் யாரோ ஒரு பக்தர் தன்னோட கண்ணீரை துடைக்க அந்த லிங்கத்தை பார்த்து மனமுருகி வேண்டிக்கிட்டு இருப்பார். யாரோ ஒருத்தர் தன்னோட வாழ்க்கை போராட்டத்துக்கான விடையை தேடி அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிட்டு இருப்பார். நம்மளோட தேவையில்லாத பேச்சும் சிரிப்பும் அவங்க பக்தியை தொந்தரவு செய்யலாமா? இது நமக்கு புண்ணியத்தை தருமா இல்லை பாவத்தை தருமான்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க.
விழித்திருப்பது அப்படிங்கிறது வெறும் கண்ணை மட்டும் திறந்து வச்சிருக்கிறது கிடையாது. அது நம்மோட கவனத்தை ஈசன் மீது திருப்பி வைக்கிறது. கடமைக்கு அன்னைக்கு மட்டும் தூங்காமல் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு கோயிலுக்குள்ளேயே உட்கார்ந்து ஃபோன் பார்க்குறதோ இல்லை அரட்டை அடிக்கிறதோ ஒரு விரதமே கிடையாதுங்க. அன்னைக்கு ஒரு நாள் உங்களோட அந்த தியானத்திலேயோ இல்லை அமைதியான வேண்டுதல்லையோ யாருக்கும் இடையூறு இல்லாமல் இருங்க. அங்கே நீங்கள் பாடுற பாட்டோ இல்லை நீங்கள் சொல்கிற மந்திரமோ மற்றவங்களையும் பக்தி பரவசத்தில் ஆழ்த்தணுமே தவிர தொந்தரவாக இருக்கக்கூடாது. ஒரே ஒரு நிமிஷம் அந்த ஈசன்கிட்ட உங்கள் மனசை ஒப்படைச்சு பாருங்கள். கோயிலில் இருக்கிற அந்த அமைதியில் தான் அவர் பேசுகிறது உங்களுக்கு கேட்கும். அந்த அமைதியை கெடுக்காமல் இருப்போம். உண்மையான பக்தியோடு அந்த மகாதேவரை சரணடைவோம். கடைசியாக ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். சிவராத்திரி அன்னைக்கு நாம் கொடுக்குற ஒரு சொட்டு தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒரு வில்வேலையாக இருந்தாலும் சரி, அது அந்த ஈசனுக்கு போய் சேருதோ இல்லையோ கண்டிப்பாக உங்கள் அன்புக்கு போய் சேரும். சில பேருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், வயசானவங்களாக இருக்கலாம். அவங்க என்னால் கோயிலுக்கு போக முடியலையே, நாலு காலு பூஜையில் கலந்துக்க முடியலையேன்னு வருத்தப்படாதீங்க. உங்கள் வீட்டில் ஒரு விளக்கேற்றி வச்சு மனசார சிவசிவான்னு கூப்பிடுங்க. அந்த காசி விஸ்வநாதரே உங்கள் வீட்டுக்கு தேடி வருவார். ஏன்னா அவர் கல்லுக்குள்ளே மட்டும் இல்லை, உங்கள் அன்புக்குள்ளேயும் இருக்கிறாரு. அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் யாராவது பசியோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுங்க. பசியோடு இருக்கிற வயிற்றுக்கு கொடுக்குற அன்னம் அந்த ஈசனுக்கு செய்கிற அபிஷேகத்துக்கு சமமானது. அன்பே சிவம். அன்போடு இந்த விரதத்தை இருங்க. இந்த வருஷம் மகா சிவராத்திரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் நீக்கி ஒரு மங்களமான ஒளியை கொடுக்கணும்னு அந்த அப்பன் சிவனை வேண்டி விடைபெறுகிறேன். இந்த தகவல்கள் உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கும் போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்கள் எல்லாம் உடனே உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். என்றும் ஈசனின் அருளுடன் உங்கள் Lakshu esan magal. ஓம் நம சிவாய.